உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
இன்னைக்கு ஒரு தலைவர் வீட்டுல ஒரு பாட்டு கேட்டு வந்திருக்காரு.
ம். பாட்டா?
Take it easy Urvashi, ஊசி போல உடம்பு இருந்தா தேவையில்ல பாலிசி.
ஊசி போனாவா? அ.
யாரும் தலைவர் யோசிக்கிறியா?
ஆமா. அ.
பாத்துருவோம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. தண்டச்சோறுன்னு அப்பன் சொன்னா டேக் it easy policy.
தண்டச்சோரா? யார சொல்றீங்கன்னே கண்டுபிடிக்க முடியல.
ஏ நான் பாட்டு பாடுறேன் பாடி, இதோ தலைவரை சொல்றேன்னு நினைச்சிடக்கூடாது.
பாட்டா? ஆஹ.
ஓகே, எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு.
ம். சரி.
ஏன்னா அதிமுக ஏழு இடங்கள டெபாசிட் வந்து போயிருக்கு, எந்த தொகுதியிலுமே ஜெயிக்க வேற முடியல, பாஜக கூட்டணியில ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணியை பிரஸ் மீட்ல வந்து கொடுத்திருந்தாரு.
ம்.
அதே மாதிரி அண்ணாமலை எஸ்பி வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சண்டை இருக்குன்னா கொளுத்தி எல்லாம் போட்டு போயிருந்தாரு. நிறைய கேள்விகள் வேற இருந்ததுல, இதுக்கெல்லாம் புரட்சி தமிழர் என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அறிக்கையோட நிக்காம இன்னைக்கு வந்து பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்காரு.
ஓகே.
நீங்க தமிழ்நாடு தேர்தல் களத்தை பார்க்கணும், திமுகவுக்கு ஆதரவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணாரு, ராகுல் காந்தி வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. அதே மாதிரி பாஜகவுக்கு ஆதரவாக எட்டு முறை பிரதமர் மோடி வந்திருந்தாரு, மத்திய அமைச்சர்லாம் வந்திருந்தாங்க, மற்றும் பலரும் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்.
ஆனா இங்க நான் சிங்கிளா இருந்தேன், சிங்கிளா எல்லா இடங்களையும் பிரச்சாரம் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வாங்கினதை விட ஒரு பர்சன்ட் அதிகமா வாங்கியிருக்கேன், வாங்கி காட்டியிருக்கேன், அதுவே எங்களுக்கு கிடைச்ச வெற்றி தான் அப்படிங்கிறாரு.
ம். ஓ! மத்தவங்க யாரும் வேல பார்க்கல அப்டின்ட்டு இருக்காரா? தேர்தல் பிரச்சாரமே பண்ணல இவங்கலான்ட்டு இருக்காரு போல.
ஆமா, கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலைங்கிறாரு. இன்னொரு பக்கம் வேலுமணி சொல்லியிருந்தாருல, பாஜக கூட அமைந்திருந்தால் அப்படின்னு சொல்லியிருந்தாருல, அதுக்கெல்லாம் அமைந்திருந்தால் இல்ல
ம். ம். அமைக்காம இருந்தால் அதெல்லாம் கிடையாது.
அமைந்திருந்தால் விருப்பம் இருந்தாலும் அந்த பேச்சு இடம் கிடையாது, பாஜக கூட கூட்டணி என்பதே கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் பாஜக கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை மாதிரி ஒரு ஆள் இருந்தா தமிழ்நாட்டுல பாஜக வளருமா, அந்த மாதிரி நிறைய பேர் இந்த கட்சிகள் இருக்காங்க, அது வளரவே வளராதுன்னு இருக்காரு.
ஆ. ஓகே.
காங்கிரஸ் பாஜக இந்த ரெண்டு கூடயும் நம்ம வந்து கூட்டணி வச்சோம்னா அவங்க வந்து தேர்தலை ஜெயிச்சோன்னா நம்மள எல்லாம் மறந்துடுறாங்க, மக்கள் விரோத சட்டங்கள்லாம் ஏற்றுறாங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸையும் எதிர்க்கிறாரு, பாஜகவும் எதிர்க்கிறாரு. ஆக மொத்தத்துல இப்ப கட்சி ஒரு கண்ட்ரோல் வந்துருச்சுன்னு வந்து நினைக்கிறாரு.
ஓகே. அப்போ கூட்டணி வச்சா திமுகவோட மட்டும் தான் வைப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜகவும் வேணாம், காங்கிரஸும் வேணான்ட்டு இருக்காரு. சரி, இது வேலுமணிக்கும் அவருக்கும் சண்டைன்னு சொன்ன மாரியே இப்போ ஒரு பிம்பம் தெரியுதே.
இல்ல அவர் இல்லைன்னு மறுத்திருக்காரு. அதை
இல்லன்னு சொல்லியிருக்காரு. ஆனா வேலுமணி சொன்னதுக்கெல்லாம் இடமே இல்லங்கிற மாரி பேசியிருக்காரு. ஓகே.
ஒரு ஜனநாயக பார்ட்டி போல தெரியுது, ஆளாள் ஒரு கருத்து சொல்றது.
ம். ஆமாமா.
காங்கிரஸ் எல்லாம் அப்படி இருக்கும், அடுத்து அதிமுக அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு.
ஆ. ம்.
இன்னொரு பக்கம் ஓபிஎஸ்க்கு இன்னொரு பின்னடைவு.
ம்.
அவர் டெல்லியில உட்கார்ந்துட்டு இருக்க வேலையில ஓபிஎஸ் உடைய வலதுகரமாக அவருடைய ஊது குழலாக செயல்பட்டுக்கிட்டு இருந்த ஜேசிடி பிரபாகர் அவருடைய கட்சியிலிருந்து விலகி இருக்கார்.
ம்.
அவருடைய அணியில் இருந்துன்னு சொல்றதா என்ன சொல்ற, அமைப்புல இருந்துன்னு சொல்றதான்னு தெரியல.
அவரிடமிருந்து விலகி விட்டார். அவ்வளவுதான்.
அதுதான்.
ஆமா. சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா, அஹ் ஜெயக்குமார் இருக்காருல்ல, அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக வந்து ஆர்சிபி மாதிரி அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
ஆர்சிபி மாதிரி தோத்துக்கிட்டே இருப்பாங்களாம். இவங்க வந்து சிஎஸ்கே மாதிரியாம், முப்பது ஆண்டுகள் ஆட்சியில இருந்திருக்கிறோம், அப்பப்ப எப்பயாவது தோப்போம், ஆனா நிறைய முறை ஜெயிச்சிருக்கோம், அதனால நாங்க தான் சிஎஸ்கே, அவங்க ஆர்சிபி அப்படின்ட்டு இருக்காரு.
சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தோத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோத்துருக்காங்க, அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் தோத்துருக்காங்க, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்தையும் தோத்து போயிருக்காங்க.
ஒன்பது முறை உள்ளாட்சி தேர்தல்ல தோத்து. ம்.
இப்ப அடுத்து பதினேழு முறை வெயிட் பண்ணோம். இப்பதான் வந்து நாலு முறை வந்திருக்கு. இன்னொரு பதிமூணு முறை அதிமுக தோத்தாங்கன்னா ஆர்சிபி நம்ம ஒத்துக்கலாம், அது வரையும் ஒத்துக்க முடியாது.
ஆமா. ம். அதே மாதிரி அண்ணாமலைக்கு பதிலும் சொல்லியிருக்காரு, இது வந்து திராவிட மண், இங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மட்டும்தான் மக்கள் இடம் கொடுப்பாங்க, பிஜேபியால என்னைக்குமே ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜெயக்குமார்.
இதுல இன்னொன்னு பிஜேபி காரங்களே இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவர் இருந்தா இங்க ஜெயிக்கவே ஜெயிக்காதுன்னு இருக்காரு.
ம். ம்.
அஹ் கல்யாண் ராமன் பாஜக முக்கியமான ஒரு நிர்வாகி.
ம்.
நீங்க பாஜக உயிரும் சதையுமாக ரத்தமுமாக வேலை பார்த்த நிறைய பேர் இருக்காங்க. பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா,
ம்.
சிரிச்சுக்க
இல்ல ப்ரோ, இருமல் வர மாதிரி இருந்துச்சு, அதான்.
அப்படியா? அடுத்து வந்து இவர் இல கணேசன், அப்புறம் சி பி ராதாகிருஷ்ணன், நிறைய பேர் எல்லாரும் உழ உழைச்சிருக்காங்க.
ஆ. எல்லா ஆளுநர்கள் பேரையும் சொல்லிட்டாரே.
ஆனா ஆனா எல்லாரும் கருத்து சொன்னாங்கன்னா அதுக்கு எதிர்கருத்தை பாஜக IT wing அண்ணாமலையோட வார் ரூமே வந்து எதிர்கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பாஜகவோட மாநிலத்தலைவர் அண்ணாமலை இருந்தாருன்னா ஜெயிக்க மாட்டாங்க இங்க, அவர் மட்டும் தான் இங்க ஒற்றை தலைவரா இருக்கணும்னு ஆசைப்படுறாருங்கிற மாதிரி கல்யாணராமன் கொளுத்தி போட்டிருக்காரு.
ஆமா, அதுவும்
ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜன் டைரக்டாவே எதிர்த்தாரு அண்ணாமலைய, பிரஸ் மீட்லாம் கொடுத்துருந்தாங்க.
ம். ஆமா, கொடுத்திருந்தாங்க. இப்போ வந்து இவரு இந்த கல்யாண்ராமன்கிறவரு பாஜகவோட சிந்தனையாளர் பிரிவுல முக்கியமான நிர்வாகின்றாங்க. ஸோ ரொம்ப சிந்திச்சு பேசியிருக்காரு போல.
சிந்திச்சாருன்னா கரெக்டா தானே இருக்கும் அது.
ஆமா, இது இன்னொரு பாஜக நிர்வாகி இருக்காரு, அவரு அவர் பேர் நாகராஜ் சாகர். நீங்க வந்து அவரை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நாகராஜ் சாகர், நான் நாகராஜ சோழன் எம்எல்ஏ தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா. இவர் இவர் கிட்டத்தட்ட அமாவாசை மாதிரி ஒரு வேலையை பார்த்து ஜம்மு காஷ்மீர் போலீஸ் கிட்ட மாட்டியிருக்காரு.
அமாவாசை ம்.
டெல்லியில ஒரு வாடகை வீட்டுல இருந்துகிட்டு இது என்னோட வீடுன்னு சொல்லிட்டு அங்க உள்ள ராணுவ மேஜர்கிட்ட மோசடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா வரையும் அடிச்சிருக்காரு. அடிச்சுட்டு அவங்கள மிரட்டியிருக்காரு, இந்த மாதிரி பணத்தையும் அடிச்சுக்கிட்டு. இவர் வந்து எப்படி இந்த மாதிரிலாம் மிரட்டுறாருன்னா, அஹ் டெல்லியில வந்து பிரதமர் மோடியோட போட்டோ எடுத்திருக்காரு, ஜெய்சங்கரோட போட்டோ எடுத்திருக்காரு, இந்த மாதிரி நிறைய தலைவர்களோட போட்டோ எடுத்து இந்த மாதிரி வந்து ஏமாத்திருக்காரு. இப்ப ஜம்மு காஷ்மீர் போலீஸ் இவரை வந்து தப்பி ஓடும் போது அங்க வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
சுட்டு பிடிக்கலையா?
நாகராஜ் சாகர்.
இல்ல போலீஸ்னாலே சுட்டுதான் பிடிப்பாங்க ஓடுறவங்கள.
மோஸ்- எதை சுடுவாங்க, புடிச்சிருக்காங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க போறாங்க. அந்த ஆட்சி அமைக்க குடியரசுத் தலைவர்கிட்ட உரிமை கோரினார் மோடி.
ம்.
இப்ப நாளைக்கு ஈவினிங் வந்து பதவி பிரமாணம்லாம் இருக்கும் போலதான் தெரியுது. இதை வந்து அந்த ஃபார்ம்லாம் வந்து கொடுத்தப்ப குடியரசுத் தலைவர் மோடிக்கு வந்து ஸ்வீட்லாம் வந்து ஊட்டி விட்டாங்க.
ம்ஹும்.
அதற்கு பிறகு வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில கொஞ்சம் சின்ன தடுமாற்றம்லாம் தெரிஞ்சது. உடனே நெட்டிசன்ஸ் வந்து அவரை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க டெலிபிராம்டர் இல்லாம அவரால பேச முடியல, ரொம்ப பதட்டமா இருக்காரு அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. பட் ஜி வந்து மூன்றாவது முறை வந்திருக்காரு.
வந்திருக்காரு.
ஆ.
அதுதான் வந்து சுப்பிரமணியன் சாமி இது சட்ட ரீதியாவே தவறுங்கிறாரு.
ம்.
அவர் மூன்றாவது முறை வந்தது கிடையாது, அந்த நடைமுறையை தவறுங்கிறாரு.
ம். ஏன்?
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அந்த உரிமையே கிடையாது, பாஜக தான் அந்த இப்ப சிங்கிள் மெஜாரிட்டி பார்ட்டியா வந்திருக்காங்க, அவங்கெல்லாம் ஒண்ணு கூடிதான் வந்து பிரதமரை தேர்ந்தெடுக்க முடியும். அதற்கு மாறாக தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாரும் சேர்ந்து பிரதமரை தேர்வு பண்ணிருக்காங்க. இது நடைமுறையே தவறு, சட்ட ரீதியாவே இது செல்லாதுங்கிற பிஜேபியோட நிர்வாகி தான் அவர் இத்தனைக்கும்.
ஓ! இப்ப கேஸ் கேஸ் போடுவாரோ? ஆ?
தெரியல.
சரி, பதவியேற்பு விழா நாளை இரவு ஏழே கால் மணி அளவுல தொடங்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஏழரைக்கு இல்லையா?
இந்த பதவியேற்பு விழா
ஏழரைங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஏழரை வந்து ஏழரை கிடையாது, இப்போதைக்கு ஏழரை கிடையாது, ஏழே கால் தான் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க.
ஏழரை கிடையாதா? ஓகே, பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஆமா, ஏழரையா இல்லையாங்கிறது நாளைக்கு தான் தெரியும் அது நமக்கு. இந்த ஏழரைய பத்தி பேசிட்டு இருக்கும்போது என்ன பேச வந்தேன்னு மறந்துட்டேன்.
இந்த பதவியேற்பு விழா ஏழரைக்கு பதவி ஏத்துக்கிறாரு.
பிரதமர் மோடி, ஆஹ் ஆமா, அந்த விழாவுக்கு வந்து இவரை கூப்பிட்டு இருந்தாங்க. ஆஹ் யாரு? முகமது முய்சு. அவர் வந்து இப்பதான் மாலத்தீவோட அதிபர் ஆனாரு. இது சீனாவுக்கு ஆதரவு கொடுக்குறாரு, இந்தியாவோட சண்டை போடுறாருல்ல, அவருக்கு அரசுல இருந்து அனுப்பிச்சிருக்காங்க, இன்விடேஷன் அனுப்பிச்சு நீங்க வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அவர் வருவாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஆனா பங்களாதேஷ்ல பிரதமரா இருக்க ஷேக் ஹசீனா அவங்க வந்து வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ரணில் விக்ரமசிங்கேவும் இலங்கையில இருந்து வருவாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஷேக் ஹசீனா இன்னைக்கே வந்துடுவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா என்னன்னா இப்பதான் பங்களாதேஷ்ல தேர்தல் நடந்து முடிஞ்சுது.
ம்.
அது உலகத்துல பல நாடுகள் அங்கீகரிக்கவே இல்லை அந்த தேர்தலை. முக்கியமா அமெரிக்கா, அங்க தேர்தலே நடக்கலைங்க, அது ஒரு சர்வாதிகாரம் தான்.
ஆமா.
இவங்க ஒரு மேம்போக்கா ஒரு தேர்தல் வந்து நடத்திட்டு ஜெயிச்சிட்டதா சொல்றாங்க.
ம்.
ஏன்னா எதிர்கட்சியில யாரும் தேர்தலில் நிக்கவே கிடையாது.
ஆமா, நிக்கவே விடல, எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க, எல்லாம் கொடுமை பண்ணாங்க.
ஆனா மோடி பத்தியா அவங்க கெஸ்டா கூப்பிட்டுருக்காரு.
அவங்களுக்கு ஆதரவு கொடுத்ததே மோடி தானே. அங்க உள்ள எதிர்கட்சிகள் மோடிக்கு எதிராகவும் பேசிட்டு இருக்காங்க.
கரெக்டுப்பா, ஷேக் ஹசீனாவுடைய ரோல் மாடலே மோடி தான். அவங்களே சொல்லிடுறாங்களே பேட்டியில.
இல்ல, ஆனா அவர் ஜனநாயகவாதியாச்சு. இங்க எதிர்கட்சிகள் இப்ப கணக்க முடக்குனாங்க, அது அவங்க பண்ணது, ஐடி பண்ணது, இடி ரைட் போனது, அது இவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல.
ஐடி பண்ணது அது வராது. பட் வேற விதமா அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கலாம். மேபி அந்த பேசுறதா இருக்கலாம், டெலிபிராம்டர்ல பார்த்து பேசுறதா இருக்கலாம், இல்ல உடைகள் அடிக்கடி மாற்றுறதா இருக்கலாம்.
ம். பேசுறது ம். இல்ல வந்து இதுவே கொடுக்காம இருக்கலாம், பேட்டி கொடுக்காம இருக்கிறது கூட அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம்.
ஏதோ ஒண்ணு ஈர்க்கப்பட்டிருக்காங்க. ஷேக் ஹசீனா ரோல் மாடலா எடுத்திருக்காங்க.
அதனால அவங்க
பட் அவங்கள கூப்பிட்டுருக்காங்க.
வருவாங்க. அதே மாதிரி இங்க இருந்து தமிழ்நாட்டுல தெற்கு ரயில்வேயோட சென்னை கோட்டத்துக்கு உட்பட்ட ரயில்வே துறையில பணியாற்றுறாங்க ஐஸ்வர்யா மேனன். இவங்க வந்து இங்க வந்து வந்தே பாரத், அதே மாதிரி ஜன் சதாப்தின்னு முக்கியமான ரயில்களை கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மணி நேரத்துக்கும் அதிகமா பயணம் பண்ணியிருக்காங்க, ஓட்டியிருக்காங்க லோக்கோ பைலட்டா இருந்து.
ம்
அதனால வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் சாதிச்சவங்களை நாங்க கூப்பிடுறோம், இங்க இருந்து நீங்க வாங்கன்னு ஐஸ்வர்யா மேனனை வந்து கூப்பிட்டுருக்காங்க.
ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிக்கெல்லாம் ஓட்டணும் ஜி இப்ப.
<laughs>
அதான் அடுத்த ஒரு பெரும்பாடு. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இது வரைக்கும் மோடி வந்து தனி ஒரு தனியா தான், தனி பெருமையோட தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க.
தனிப்பெரும்பான்மையோட.
கூட்டணி ஆட்சி அமையவே கிடையாது. ஏன்னா கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் இப்பவே வந்து சவுண்ட் விட ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் நடந்து வந்த தோரணைக்கும் இப்போ உள்ள தோரணைக்குமே தெரியுது. இதுல வந்து ஆமா, அதுவும் ஜிஏ வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க.
அதை பின்னாடி இருக்க ஒளியோட்டம் எல்லாம் போயிடுச்சு.
நூத்தி நாற்பது கோடி மக்களை ஏமாத்தினவங்களே இவங்களே ஏமாத்துறாங்களேன்னு ஒரு வீடியோ காங்கிரஸ் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
என்னன்னா ரெண்டே ரெண்டு பொக்கையை வாங்கி வச்சுட்டு மாத்தி மாத்தி அதையே எடுத்து ஜிக்கு கொடுக்குற அந்த காணொலி வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஆமா, இன்னொரு காணொலி வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
என்னன்னா ஒரு பெண் எம்பியோட தலையில அடிக்கிறாரு பரமாத்மா அனுப்பப்பட்டவர்.
ஆமா, அது ஏதோ ஆணி அடிக்கிற மாதிரி அடிக்கிறாரு. கொஞ்சம் பார்க்கவே கொஞ்சம் ரொம்ப ஹார்ஷா தான் இருந்தது. இப்படி புட்டிச்சுக்கிட்டு இப்படி மூணு தடவை அடிக்கிறாரு.
ம்.
அது வந்து யாரு அப்படின்னா சுஷ்மா ஸ்வராஜ், அஹ் மறைந்த பாஜக தலைவரோட மகள் பன்சூரி ஸ்வராஜ். அவங்களும் இப்ப பாஜக எம்பி ஆயிருக்காங்க. இது வாரிசு அரசியல்ல வராது அப்படிங்கிறனால ஒருவேளை ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாரு போல.
இப்ப சந்திரபாபு நாயுடு மகனே அரசியல் தான் இருக்காரு, அது வாரிசு அரசியல்லாம் வராது இனிமேலு.
அது வராது. ஏன்னா அவர் வேற பேசிட்டு இருக்காருல்ல. இப்ப என்ன சொல்லியிருக்காரு அவரு, நாங்க வந்து இஸ்லாமிய இடஒதுக்கீட்டை என்னைக்குமே நீக்க மாட்டோம், ஆந்திரால அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
அது வந்து இது கிடையாது, அது நாங்க வந்து இஸ்லாமிய மக்களை திருப்திப்படுத்துறதுக்காக இங்க யாரும் கொடுக்கல, அவங்க பின்தங்கி இருக்காங்க, அவங்களோட தனிநபர் வருமானம் கம்மியா இருக்கு. ஒரு நாடு அப்படின்னா எப்படி இருக்கணும்னா எல்லா மக்களையும் ஒன்னா முன்னோக்கி கூட்டிட்டு போகணும், சிலரை அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது. அதனால நாங்க அதை வந்து பிஜேபி கூட்டணியில இருக்கோங்கிறதுக்காகலாம் அதை வந்து விட்டு கொடுக்க மாட்டோங்கிறத பேசியிருக்காரு.
ஓகே, ஆனா பிரதமர் மோடி பிரச்சாரங்கள் இதுதான் ஒரு பெரிய பிரச்சாரமாவே மேற்கொண்டுகிட்டு இருந்தாரு.
ஆமா, ஆனா
பாருங்க, இந்தியா கூட்டணி வந்துட்டாங்கன்னா இஸ்லாமிய இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்கன்ட்டு. பட் இப்ப கூட்டணியில் இருக்கிற முக்கியமான ஒரு கட்சியே கொடுத்துட்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஜனநாயகத்துல ஒரு அங்கம் தான், எல்லாரும் சேர்ந்துதான் வளரணும்னா கிளாஸ் எடுத்துருக்காங்க இன்டைரக்டா ஜிக்கு.
ஆமா, பெகாசஸ் வேற விசாரிக்கணும்னு இருக்காரு. பெகாசஸ் எங்க அப்பாவோட போன்ல எல்லாம் வச்சிருந்தாங்க, ஆனா அது வச்சு ஜெகன்மோகன் ரெட்டிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
ஜெகன்மோகன் ரெட்டிக்கு இஸ்ரேல் வரைக்கும் தொடர்பு இருக்கான்னு.
அதனால அதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவன் இன்னொரு பக்கம் ஷிண்டே வேற இப்ப தனி ரூட் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ நடந்த தேர்வை ரத்து பண்ணணும், நிறைய முறையீடு எல்லாம் நடக்குதுங்கிறாரு. மேபி அடுத்த கட்டமா நீட்டே வேணாம்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு.
ஆஹ் ஆமா, ஆனா அவருக்கெல்லாம் அவரெல்லாம் எகிரி அடிக்க ஆரம்பிச்சாரு அஞ்சு சீட்டு வச்சிருக்கனாலயா.
இந்த கூட்டணி ஆட்சி அமையறதுனால பிச் ரேட்டிங் நிறுவனம் ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க, முக்கியமான நிறுவனம்.
ம்.
இனிமேல் பிஜேபிக்கு ஒரு புதிய சட்டங்கள் இயற்றதா இருக்கட்டும், இல்ல இருக்கிற சட்டங்களை திருத்ததா இருக்கட்டும், ரொம்ப ஒரு இயலாத காரியமா தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வேளாண் சட்டங்கள், இந்த அக்னிபத்து, பொது சிவில் சட்டங்கள், இதெல்லாம் திரும்ப திரும்ப கொண்டு போறதும் பிஜேபிக்கு ஒரு சவாலா தான் இருக்கும், கிட்டத்தட்ட முடியாதுன்னே சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க நாடாளுமன்றத்துல. இப்ப கூட்டணி இருக்கிற பல பேருமே இதுக்கெல்லாம் எதிர்பார்க்கறதுனால ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்.
ஓகே, அவங்க ச- கொடுத்த வாக்குறுதியை ச- நிறைவேத்துறாங்க அப்படின்னாங்களே, இந்த மாதிரி சர்ச்சையான வாக்குறுதியை தான் நிறைவேற்றுவாங்க. சிஏஏ, யூசிசி அதுவே முடியாதா?
ஏன்னா அமித்ஷாவே சொல்லிக்கிட்டு இருந்தாருல, நாங்க ஆட்சிக்கு வந்த நூறு நாள் செயல் திட்டம் எல்லாம் பண்ண முடியுமான்னு தெரியல மோடினால.
ம்.
இப்ப
ஒரு நூறு நாளைக்குள்ள ஆட்சி எப்படி காப்பாத்துறதுங்கிறது தான் போயிட்டு இருக்கும் செயல் திட்டம்.
பொது சிவில் சட்டத்தை நாங்க கொண்டு வருவோம் அடுத்த நூறு நாள்லன்னு அமித்ஷாவே வாக்குறுதியெல்லாம் கொடுத்திருந்தாரு நிறைய இடங்கள்ல பேசுறப்ப. இனிமேட்டு அது எல்லாமே சவாலா வந்து சவாலா இருக்கும்.
ஜூன் ஒன்பதாம் தேதி பிரதமர் மோடி பதவி ஏத்துக்கிறார்ல, பதினெட்டாவது மக்களவை தேர்தலோட முதல் கூட்டத்தொடர் எப்ப நடக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஜூன் பதினைந்தாம் தேதி அது நடக்கலாம் அப்படிங்கிற தகவல்லாம் வந்துட்டு இருக்கு.
ம் ஓகே, அப்பா ஃபைட் இருக்கு.
ம் ஆமா, எதிர்கட்சி தலைவர் யாரு அப்படிங்கிற கேள்வியுமே இருக்கு.
ம்
இன்னைக்கு மீட்டிங்லாம் வேற போட்டிருக்காங்க. ஒரு மாதிரி தீர்மானம் நிறைவேற்றிருக்கதாகவும் தகவல் வந்துட்டு இருக்கு. ராகுல் காந்திய காங்கிரஸோட எதிர்கட்சி தலைவராக அமர்த்துறதுக்கான வேலை நடக்கிறதா வந்திருக்குது. கே சி வேணுகோபால் பொதுச் செயலாளர் அவர் பேசும்போது எல்லா காங்கிரஸ் காரிய கமிட்டி நிர்வாகிகளும் ராகுல் தான் வந்து அந்த ஆப்போசிஷன் லீடரா இருக்கணும்னு நாங்க விரும்புறோம், அது நடக்குங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஓகே, ராகுல் காந்தி அதை ஏத்துக்கணும். வழக்கம் போல காங்கிரஸ் கட்சி தலைவரா நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கட்சி எலெக்ஷன்லாம் நடத்தி தேர்வு செய்யப்பட்டார் கார்கே.
ஆமா. ம்.
அதே மாதிரி இதுக்கும் வந்து நான் ஏத்துக்க மாட்டேன், வேற யாராவது வைக்கணும்னு சொல்றாரா என்னங்கிறது போக போதான் வந்து தெரியும். ஆனா எல்லாருமே காங்கிரஸ்ல இருக்கிற எல்லாருமே பிரியப்படுறது ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவரா ஆகணுங்கிறது பொறுத்திருந்து வந்து பார்க்கலாம்.
ராகுல் காந்தி வரணும். ம்.
அதே மாதிரி இந்த வாஷிங் மிஷின் எலெக்ஷனுக்கு முன்னாடி வேலை செஞ்சது இப்ப எலெக்ஷனுக்கு அப்புறம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா, என்னன்னா பிரபுல் பட்டேல் இவர் வந்து மகாராஷ்டிரால ஒரு முக்கியமான தலைவர், ராஜ்யசபா எம்பி வேற. இவர் வந்து அஜித் பவார் இருக்காருல்ல, அவரோட அணியில இப்ப இருக்காரு. அஜித் பவார் பாஜக பக்கம் போய் இப்ப மகாராஷ்டிராவோட துணை முதல்வரா இருக்காரு. அவர் மேல பல வழக்குகள் இருக்கு. அதுல வந்து சிபிஐ சிபிஐ இல்ல யாரு அவங்க இடி இடி வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இடி
அந்த அந்த வழக்குல இவரோட அப்பார்ட்மெண்ட் ஒன்னா நூத்தி எண்பது கோடி மதிப்புல ஒரு அப்பார்ட்மெண்ட் வச்சிருக்காராம். இந்த அப்பார்ட்மெண்ட் தாவூத் இப்ராஹிம்க்கு நெருங்கிய ஒரு ஆள்கிட்ட இருந்து அடிச்சு புடுங்கினதுன்னு சொல்லி ஒரு இதை தாக்கல் பண்ணியிருக்காங்க இடி தரப்புல. இதை வந்து அங்க உள்ள மும்பை ட்ரிபியூனல் நீதிமன்றம் வந்து அதை இல்ல இது இந்த மோசடி வழக்குக்குள்ள இது வராது அப்படின்னு தள்ளி வச்சிருக்காங்க. அந்த நூத்தி எண்பது கோடி ரூபா இது ப்ராப்பர்ட்டியை இந்த கேஸ்ல சேர்க்காதீங்க, அது வந்து இல்லீகல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த நீதிமன்றம். இதுக்கு என்ன சொல்றாங்க எதிர்கட்சி தரப்புலனா, இடி முன்னாடி வந்து அஜித் பவார் இங்க வர்றதுக்கு முன்னாடி வரையும் பயங்கரமான ஸ்ட்ராங்கான வாதங்களை வச்சிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த பக்கம் வந்தோடனே வாதங்களே வந்து வைக்கிறது இல்லை பெருசா, அந்த கேஸ் அப்படியே நீர்த்து போகிற மாதிரி தான் இடியே நடந்துக்கிறாங்க, அதனாலதான் இதெல்லாம் நடக்குதுன்னு காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க.
இடி வந்து சில பேருக்கு கரை நல்லதுன்னு சொல்லிடுவாங்க, சில பேருக்கு கரை இருக்கக்கூடாதும்பாங்க.
ம்.
அது இடியோடைய மென்டாலிட்டியை பொறுத்து.
ம்.
ஆனா அதுக்கும் மோடி கவர்மெண்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, அது தன்னாட்சி ஒரு அமைப்பு தான், நம்ம நம்புவோம்.
ஏன்னா இன்னும் ஆட்சியை அமைக்கல, நாளைக்கு தானே பிரதமர் ஆகுறாரு.
ஆமா, அதுல எப்படி குற்றச்சாட்ட முடியும்? அதே தவறு, அங்கேயே அடிபட்டு போயிருச்சு அந்த மேட்ரு.
ஆஹ் இது காங்கிரஸ் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க போல.
எப்படி நம்ம லாஜிக் பாயிண்ட் பிடிச்சி பேசுறோம் பாரு.
ஆமா, இப்ப நாளைக்கு தானே அவர் மூன்றாவது முறையா வராரு. ம்.
ஆமா, அது வந்து என்டிஏல இருக்கிற முக்கியமான கட்சி தெலுங்கு தேசம் பார்ட்டி, அது சந்திரபாபு நாயுடு அவருடைய மனைவி வந்து நர புவனேஸ்வரி.
ம். ம்.
இப்ப அந்த ஹெரிட்டேஜ் குரூப் இருக்குல்ல, ரன் பண்ணிருக்காங்க. இருபத்தி நாலு சதவீத பங்கு அவங்ககிட்ட தான் இருக்கு.
ம்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஹெரிட்டேஜோடைய பங்கு ஒரு நானூத்தி நாற்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருந்திருக்கு. இப்போ வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபா அறுநூத்தி இருபது ரூபா அங்க தாண்டி வந்து போயிட்டு இருக்கான். அறுநூறு ரூபாய்க்கு மேல வந்து போய்கிட்டு இருக்கான்.
முதல்வர் ஆயிட்டாருன்னு.
இப்ப நர புவனேஸ்வரியோடைய சொத்து மதிப்புங்கிறது ஐநூறு கோடியை தாண்டி இருக்கான் ஒரு மாசத்துல.
அதுவும் கடந்த ஐந்து நாட்களுக்குள்ள ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இன்னொரு பக்கம் வந்து அந்த ஆந்திரால அரசியல் பயங்கரமா போயிட்டு இருக்கு. காரசாரமான விவாதங்களை தாண்டி அடிச்சு காட்டுங்கிற ரேஞ்சில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸும் டிடிபி அதாவது தெலுங்கு தேசம் கட்சியும் நடந்துட்டு இருக்காங்க. குறிப்பா தெலுங்கு தேசம் கட்சி ஜெயிச்சதுக்கு அப்புறம் அங்க போயிட்டு இவங்க ஜெகன்மோகனோட ஆதரவாளர்கள் வீட்டை அப்படியே ஒடிக்க உடைக்கிறாங்க, அடிக்கிறாங்க, நிறைய நிர்வாகிகளை ரோட்லயே வச்சு தாக்குறாங்க. அந்த வீடியோ காட்சிகள்லாம் வந்துட்டு இருக்கு.
அங்க அங்க உள்ள யூனிவர்சிட்டி பேர்லாம் கொண்டு போய் என்டிஆரை வைக்கிறது, இந்த மாதிரி ஒய்எஸ்ஆர் எடுத்துட்டு என்டிஆர்னு வைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு வயலன்ஸ் தான் ஆந்திரா முழுக்க போயிட்டு இருக்கு.
ம்.
இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆளுநர்கிட்ட எல்லாம் உதவி கேட்டிருக்காரு, எங்க கட்சி ஆளுங்களை காப்பாத்துங்க, எல்லா பக்கமும் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு.
ம்.
ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஆட்சி அமைக்கல, அவர் பதவியே ஏத்துக்கல, அதுக்குள்ள அமைதியான ஆந்திராவை அப்படி வன்முறை மாநிலமா தெலுங்கு தேசம் மாத்திருச்சு, இன்னும் என்னென்ன பண்ண போறாங்களோன்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பிரச்சனையா தான் போயிட்டு இருக்கு.
ம். ஆமா, பன்னெண்டாம் தேதி பதவியேற்க போறதா சொல்றாங்க சந்திரபாபு நாயுடு.
ம்.
இன்னொரு பக்கம் அந்த இந்துத்துவாக்கு தொடர்ந்து எதிர்ப்பாதான் செயல்பட்டு இருக்காரு சந்திரபாபு நாயுடு. அவருடைய பேச்சு எல்லாமே அப்படிதான் இருக்கு.
ஆமா, அவரு
பட் பிஜேபிங்கிறது ஒரு இந்துத்துவா அமைப்பு தான்.
ஆமா
பட் இவங்க எல்லாம் நிதிஷ்குமார் இவங்கெல்லாம் ஒத்துப்பாங்களா, போக போதான் தெரியும் அதெல்லாமே.
ஆமா பார்ப்போம்.
முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு குஜராத்ல ஒரு பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில கலந்துகிட்டவர் குஜராத்ல போய் அந்த மாணவர்கள்ட்ட வந்து பேசியிருக்காரு.
ம்.
ஒரு வேட்பாளர் எப்படி வந்து நிப்பாட்டணும்னா பண்பு, குணம், திறன், அவங்களுடைய செயல்பாடு வச்சுதான் தேர்ந்தெடுக்கணும். ஆனா இப்ப எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா பணபலம், சாதி, மதத்தை வச்சு தேர்ந்தெடுக்கிறாங்க. இது தவறான விஷயம்.
ம்.
ஆனா இப்ப இந்தியா மக்கள் வந்து அமைதியான வழியில ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி காட்டிருக்காங்க அப்படிலாம் வந்து பேசியிருக்காரு.
ஆ.
இன்டைரக்டா வந்து மோடி கவர்மெண்டா எதிர்த்து வந்து பேசியிருக்காரு.
என்ன இப்படி பேசியிருக்காரு?
ஏன்னா ஓரங்கட்டப்பட்டிருக்காரு வெங்கையா நாயுடு.
ம்.
இப்ப நிதின் கட்கரியுமே ஓரங்கட்ட தான் வந்து பட்டிருக்காரு. ஏன்னா ஆர் எஸ் எஸ் உடைய தலைவரும் பாஜக தலைவரும் கூட அவரு.
ம்.
இப்ப ஆர் எஸ் எஸ் பாஜகவுக்குமே ஒரு ஒரு சின்ன ஒரு விரிசல் விழுந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. மோடியை பெரும்பாலான ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் வந்து விரும்பலைங்கிறதையும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அமித்ஷாவுக்கும் யோகிக்கும் ஒரு சண்டை வந்து போயிட்டு இருக்குங்கிறாங்க.
ஆமா.
இப்ப வெங்கையா நாயுடுமே ஒரு ஆர் எஸ் எஸ் உடைய முக்கியமான ஒரு பிரதிநிதி தான்.
ஆமா, யோகியை வந்து ஓரமா அப்படி நிக்க வச்சிருந்தாங்க. ரொம்ப நேரம் நின்னுட்டு இருந்து அவரால் நிக்க முடியாத மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. உட்கார்ந்து இருந்த போதும் அவர் முகத்துல எல்லாம் ஒரு இதுவே இல்லை. ஏன்னா அப்படி வாங்கியிருக்காருல அடி யூபியில, அதனால வந்து அடுத்து யோகி தான் சொன்னாங்க. ஆனா அதுக்கான அறிகுறிகளே இல்லை. இன்னொரு பக்கம் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பி கே பிரசாந்த் கிஷோர் எல்லா கட்சிக்கும் வேலை பார்த்திருக்காரு, திமுக, ஆமா அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தாரு.
ஜெய்கர் கட்சி கரெக்டா வேலை பார்ப்பாரு.
இந்த வாட்டி என்ன எந்த கட்சியும் கூப்பிடல. ஆனா அவர் முன்னாடியே வந்து நான் இதெல்லாம் பண்ண போறது இல்லை அப்படின்னு சொல்ற சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
ஆனா கணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கணிப்புகள்லாம் சொல்லியிருந்தாரு. போன முறையை விட என்டிஏ அதிகமா ஜெயிப்பாங்க, பெங்கால்ல வந்து பிஜேபி தான் வெஸ்ட் பெங்கால்ல அதிகமா ஜெயிப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தார்ல.
ம்.
இது எதுவுமே நடக்கல. ரெண்டு மூணு நாள் ஆளே காணோம், வேர் is P K அப்படின்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. காணாம போயிட்டாருன்னா வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம். தண்ணி குடிக்க போயிருவாரு.
அதுதான் தண்ணி குடிக்க போயிட்டாரு போல. ஏன்னா வந்து பேட்டியிலலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, நான் வந்து கணிப்பை என்னைய தப்புன்னு சிலர் சொல்றாங்க, அவங்கெல்லாம் தான் இப்ப தண்ணி குடிக்க போறாங்க தேர்தல் முடிச்சுன்னுலாம் சொன்னாரு.
ம்.
பட் அவரே தண்ணி குடிக்க வச்சிருக்காங்க.
மூணு நாளா தண்ணி குடிச்சிருக்காரு, இப்பதான் வந்திருக்காரு வெளியே.
ஆமா ஆமா என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் நம்பரே சொல்லியிருக்க கூடாது, ஒரு தேர்தல் வியூக ஆஹ் கணிப்பாளரா அப்படிலாம் சொல்லியிருக்க கூடாதுன்னா நம்பர் சொல்லாம தப்பிச்சிருக்கணுங்கிறத இப்போ வந்து நாசுக்கா சொல்றாரு. என்னோடது ரெண்டாவது கணிப்பா இருக்கு, ஒண்ணு மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தல், இன்னொன்னு வந்து நாடாளுமன்ற தேர்தல், இது ரெண்டு தான் கணிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்பர் சொல்லி அது ரெண்டுமே தப்பா இருக்கு, இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேன், கணிப்பே சொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
தோல்வியை ஒத்துக்கிட்டாரு. சென்னையில இருந்து கோவை போற அந்த சேரன் எக்ஸ்பிரஸ், இதுல வந்து ஒரு சுமார் இருபது துணை ராணுவ படை வீரர்கள் அங்க மது அருந்திட்டு சண்டை போட்டதா தகவல் வந்திருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்க யாரையுமே நிம்மதியா இருக்க விடாம கத்திக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்திருக்காங்க. போய் பயணிகள் வந்து கேட்டிருக்காங்க, இது என்ன உங்க உங்க வீடா இல்ல பாரா இப்படி பண்றீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவங்கள துப்பாக்கியை காட்டி மிரட்டியிருக்காங்க. கத்தி எடுத்து வந்து அவங்கள வந்து மிரட்டியிருக்காங்க. இதெல்லாம் நடந்தோடனே செயினை பிடிச்சி பயணிகள் நிறுத்தி அடுத்த ஸ்டேஷன்ல போலீஸ்லாம் வர வச்சு அதுக்கப்புறம் அவங்கள இறக்கியிருக்காங்க. இப்படி ராணுவ வீரர்கள் இப்படி பண்ணலாமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா வந்து மாறி இருக்கு.
இனி வெளிநாடு போனாங்க கூட நாங்களும் வருவோம்,
உனக்கு பத்து லட்சம் ரூபாய் கோட்டு வாங்கினா எங்களுக்கும் கோட்டு வாங்கணும்,
தியானம் பண்ணணும்னா எங்க நாங்களும் உங்க கூட உட்காந்து தியானம் பண்ணுவோம்.
எங்களுக்கு தைவான் காளான் வேணும் அப்படின்னு நாயுடுவும் நிதிஷும் ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சை கேட்குறாங்க.
எப்படி வசதி? அட்வைஸ் டு ஃப்ரெண்ட், நைட்டு ஆனா தூக்கம் வரலன்னா முதல்ல நம்ம போனை எடுத்து நெட்டை ஆஃப் பண்ணிட்டு ப்ரே பண்ணிட்டு தூங்கு.
அவர் மைண்டு ஊருக்கு மட்டும் நல்லா நல்லா நல்லது சொல்லு, ஆனா நீ அதை ஃபாலோ பண்ணாதன்னு நமக்கு நாமளே சொல்லிக்கிற மாதிரி இருக்கு.
இசட் செக்யூரிட்டி இருக்கும்போது யாருங்க அக்கா மேல கைய வச்சது?
யோ, அடிச்சதே இசட் பிளஸ் செக்யூரிட்டி தாயா அந்த சண்டைக்கோழி படத்துல
சைனாவுக்கு ஒரு போன் போடுங்க ஜி, லேசா மிரட்டி பாப்போன்னு சொல்லி நிதிஷ் ஜி கிட்ட சொல்றாராம்.
ஜி ஜர்க்காயிடுவாரு,
இந்த நிதிஷையும் நாயுடையும் வச்ச ஒரு ஜோக் வந்து அதிருப்தியா இருக்கு.
அளவே இல்லாம போயிட்டு இருக்கு.
இதோ வந்துட்டேன்.
விருது எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துடலாம்.
ம்
ஒரு பர்சன்ட்ல நாங்க வின் பண்ணிட்டோம்ல அதெல்லாம் பேசியிருக்கிறோம். நான் டெபாசிட் பண்ண பத்தி எல்லாம் பேசவே கிடையாது.
ம்
நான் மட்டும் தன்னந்தனியா பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், மக்கள் என்னை ஏத்துக்கிட்டாங்க, கட்சிக்காரனை ஏத்துக்கிட்டாங்க அப்படிலாம் வந்து பேசுறாரு.
ம்
என்ன ஆனாலும் சரி ஓபிஎஸ் சசிகலா இல்லாதனாலதான் அந்த வெற்றியை கிடைச்சதுலாம் சொல்றாரு. சேர்த்துக்க மாட்டாங்கிறத வந்து டைரக்டாவே சொல்லிட்டாரு.
ம்
அதனால நல்லா சண்டை போடுறாரு. அதனால ஏய் சண்டைக்காரா குண்டு மொழியில
தனியா சண்டை போட போறாரா? யாரோட?
கட்சிக்காரங்க கூட கட்சிக்காரங்களும் அவங்க எதிர்கட்சிகளோட சண்டை போடுவாரு அவரு.
எதிர்கட்சிகளா கட்சியில இருந்து வெளியே போனவங்க கூடயான்னு தெரியல. நிறைய பேர் அவரு சண்டை போட வேண்டியது இருக்கு.
அதனால ஏ சண்டைக்காராங்கிற விருதை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாலும் நல்லா சண்டை போட போறாராம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தலைமையில் ஆட்சி அமையுங்கிறத நம்புறாரு.
ஓகே ஓகே ம் நன்றி.
ஓகே, நன்றி. நாளைக்கு கருத்துரை பகுதி இருக்கு, கரெக்டா ஏழு மணிக்கு நாங்க வந்துருவோம்.
ம் ஏழரைக்கு ஜி வருவாரு. அது வந்து நம்ம அங்கே பாருங்க.
அதுக்கு முன்னாடி கமெண்ட் ஷோ மறக்காம பாத்துருங்க.
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.